வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகளை, கிரக அடைவுகளை பார்க்கலாம். அதன்படி தன காரகனான குரு பகவான், சகோதர காரகனான செவ்வாய் பகவான் இணைவு பெற்று ரிஷபமனையில் அமர்ந்திருக்காங்க. இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி செவ்வாயினுடைய பெயர்ச்சி, அதாவது மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். தன்னம்பிக்கைக்குரியவன், தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதம் 16ஆம் தேதி அன்று சிம்ம மனையில் வந்து அமர்ந்து ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்க போகிறார். அறிவுக்கு காரகனான புதன் பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம மனையில் வக்ரம் பெற்று இருந்தும் இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி என்று புதன் பகவான் வக்ரம் பெற்று கடகமனைக்கு பிரவேசிக்கிறார். ஞான காரகனான கேது பகவான் கன்னிமனையிலும் போக காரகனான ராகு பகவான் மீனமனையிலும் இருக்க, சுக்கிர பகவான் களத்திர காரகனான சுக்கிர பகவான் சிம்ம மனையிலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில, அதாவது ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி அன்று சுக்கிரன் கன்னிமனைக்கு பயிற்சியாகிறார். சனி பகவான், அதாவது கர்ம காரகனான சனி பகவான் வக்ரம் பெற்று ஆட்சி பலத்துடன் மூலத்திரிகோண பலத்துடன் கும்பமனையில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் என்ன மாதிரியான தெளிவு வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரி பலன்கள் அப்படிங்கிறத செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய என்ன உணர்வுகள், உங்களுடைய அதாவது உங்கள் மனசு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 4ஆம் இடம் என்கின்ற சிம்ம மனையில் உட்கார்ந்திருக்கார். அங்கே சிம்ம மனையில் சுக்கிரன் பகை பெற்றிருந்தாலும் திக்பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய அம்சம்தான். ஆனால் உங்கள் ராசியில் குருவும் செவ்வாயும் இணைந்திருக்கிறது. குரு செவ்வாய் இணைந்தால், குருங்கிறது 8க்குரியவன், அட்டமாதிபதி, வலிவேதனை சொல்லக்கூடியவனும் 12க்குரிய விரையாதிபதி சேர்ந்திருக்கிறதுனால என்ன ஆகும்னா சில மன அழுத்தங்களை ஏற்படுத்தும். ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அதாவது ஒரு நெகட்டிவ் இதாயிருமா அதாயிருமா அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். ஆனால் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. என குருங்கிறது இயற்கை சுபராக இருக்கிறதுனாலையும் அதே லாபத்தை தரக்கூடியவனும் அதே குருவாக இருக்கிறதுனால தான். அப்போ என்ன நினைக்கணும், பாசிட்டிவ் எண்ணங்களை விதைத்து கொள்வது நல்லது அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாலே போதும். சரி, தொழில் விஷயங்கள், வேலை வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். இந்த 10ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். மூல திரிகோண வீட்டில் சனி உங்களுக்கு நல்லது செய்யுமா? இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அந்த சனி பகவான். அப்ப சனி பகவான் உங்களுக்கு கெடுதல்களை தராது, வேலையை கொடுக்கும். வேலையில சின்ன சின்ன அலைச்சல் திருச்சல் ஒரு டென்ஷனை கொடுக்குமே தவிர பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவது இல்லை. அதே சமயத்தில் அந்த 10ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்கிறார். உங்க ராசி அதிபதி அந்த 10ஆம் இடத்தை பார்க்கறனால நீங்கள் நினைத்த மாதிரி வேலையை செய்யக்கூடிய தன்மை, நினைத்த மாதிரி தொழிலை செய்யக்கூடிய தன்மை, தொழிலில் ஒரு வளர்ச்சி, அடுத்த ப்ரொமோஷன், அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய அதற்கான எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அப்போது இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அதே சமயத்தில் அழுக்கு சம்பந்தப்பட்ட, அதாவது அந்த சனி அப்படிங்கிறது இந்த பெட்ரோல் துறை சம்பந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு உயர்வை தரக்கூடிய அம்சத்தில் இருக்குது. வேலை இழந்தவர்கள், திடீர்னு வேலை போயிருச்சு, ஸோ இந்த மாதிரி வேலை இழந்தவர்கள் அல்லது தான் படித்த படிப்பு ஒன்று வேலை ஒன்று வேறு வேலையில் இருக்கிற அந்த மாதிரி இருக்கிறவங்கள ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்போது ஒரு நல்ல மாதம் தான். ஸோ வேலையில் சில பல மன அழுத்த ஒரு மாதிரி இருக்குமே தவிர பெரிய பாதிப்பை உங்களை ஒன்றும் கொடுக்க போவது இல்லை. சரி, அடுத்து திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லது நடக்கக்கூடிய நல்ல மாதம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதுவரைக்கும் இந்த குரு பகவான் 12ல் இருந்தார், குரு பலன் இல்லை. இப்போ ஏழாம் திருமணத்துக்கு ஸ்தானம் என்னன்னா ஏழாம் அதிபதி அல்லவா? அந்த ஏழாம் அதிபதி உங்கள் ராசியிலேயே அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்ப்பது நல்ல அமைப்பு. அதாவது தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய கிரகம் அந்த வீட்டை பலப்படுத்தும் அல்லவா? அப்ப ஏழாம் இடம் என்பது கலத்திரம் அல்லவா? அந்த கலத்திர வீட்டை பலப்படுத்துகின்ற அமைப்பும் அந்த குருவனுடைய பார்வையும் அந்த ஏழாம் இடத்துல பதிகின்ற காரணத்தால சுப காரியங்களை செய்வதற்கு ஏதுவான ஒரு நல்ல மாதம் ரிஷபராசி என்பவர்களுக்கு. அப்ப கடந்த ஒரு மாதமான திருமண தடை இருந்தது, எனக்கு ஏதோ ஒரு திசை நடந்துட்டு இருக்கு, அதாவது ஒரு ஆறாம் அதிபதி திசை நடக்குது, எட்டாம் அதிபதி திசை நடக்குது, திருமணம் லேட் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ திருமணத்துக்கான அனைத்து விதமான தன்மைகள், சாத்தியக்கூறுகள், உங்களுக்கு பிடித்த வரன் கிடைக்கக்கூடிய தன்மை, உங்க மனசுல என்ன மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்களோ அந்த மாதிரியான வரன் அமையக்கூடிய தன்மை, திடீர் என்று ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. 7 8 காம்பினேஷன் கிடைச்சிருந்தா அப்போ திடீர் திருமணம், திடீரென்று ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கிறது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. சரி, சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கா? சுகஸ்தானம்ங்கிறது 4ஆம் இடம் தான் சுகஸ்தானம். அப்போ இந்த மாதம் 16ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி 4க்குரியவன் 4ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாகக்கூடிய அமைப்பு. ஒரு வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த சூரியன் வந்து ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்கிறார். அந்த வலிமை இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அப்போ என்ன ஆகும்? தன்னம்பிக்கை பெருகும். சூரியன் அன்னாலே தன்னம்பிக்கைக்குரிய கிரகம், சூரியனாலே வெளிச்சம், பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய தன்மை. அப்போ தன்னம்பிக்கை கிடைக்கும், பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய தன்மை.
தாய் அதிகாரத்தோடு இருக்கக்கூடிய தன்மை, தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் நல்லது நடக்கும். தாயினால அனுகூலம் அடையக்கூடிய ஒரு நல்ல மாதம். தாய் தகப்பன் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள், தாய் தகப்பன் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லது செய்யக்கூடிய தன்மை. ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா, ஒரு வண்டி வாங்கணும், தாய் தகப்பன் வாங்கி கொடுக்கக்கூடிய, அதற்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறனால, வீட்டுக்கு காரகன் 4ஆம் இடத்துல இருக்கிறனால, 4ஆம் அதிபதி வலுப்பெற்று இருக்கிறனால நிச்சயமாக வண்டி நீங்கள் வாங்கக்கூடிய, அதாவது ஆசைப்பட்டு வாங்கக்கூடிய, ஒரு வருடமாகவே இந்த வாகனத்தை வாங்கணும் அப்படின்னு எங்கெங்கேயோ பார்த்து வச்சிருப்பீங்களா, அது சக்சஸ் ஆகக்கூடிய நல்ல மாதம். நிலம் சார்ந்த விஷயத்திலும் அனுகூலம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை. என செவ்வாய் குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறனால விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்கள் விளைவிக்கின்ற எந்த பொருளாக இருந்தாலும், அல்லது புதிய உத்தியோகத்தை, அதாவது புதிய ஸ்ட்ராட்டஜிக் முறையை பின்பற்றக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது அப்படிங்கிறது சொல்வேன். அடுத்து குழந்தை சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குமா, குழந்தை பாக்கியம் இந்த மாதம் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 5ஆம் இடம் என்பது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய இடம் 5ஆம் இடம். குருங்கிறது குழந்தை காரகன். அப்போ குழந்தை காரகன் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கும்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் என்பது இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய தன்மை. அங்கு கேது உட்கார்ந்திருக்கார். அப்போ யாராவது மருத்துவத்தில் இருந்தாலும் அல்லது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருந்தாலும் இந்த மாதம் சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை. அப்போ குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வு, சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வு, குழந்தைகளால நல்லவைகள், இன்னார் என்று குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய தன்மை. அப்போ குழந்தை மூலியமாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. சரி, எனக்கு ஏதாவது ஒரு கெடுதல், கடன், நோய், எதிர்ப்பு, பகை, ஏதாவது ஒரு தீய விஷயங்கள் நடப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீய பலன்களை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா இந்த 6, 8, 12 தான் நமக்கு எப்பவுமே கெடுதல் கிடைக்கக்கூடிய ஒரு பாவங்கள். 6ஆம் இடத்துல எந்த கிரகம் இல்லை இந்த மாதம், 8ஆம் இடத்திலும் எந்த கிரகம் இல்லை, 12ஆம் இடத்திலும் இல்லை. ஸோ 6, 8, 12 சுத்தமாக இருக்கு. அப்போ பெரிய பாதிப்பு, பெரிய நோய் நொடிகள், பெரிய ஒரு இது அப்படிங்கிறது ரிஷபராசினருக்கு இந்த மாதம் இல்லை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, பாக்கியஸ்தானத்தை, அதாவது ஒரு பாக்கியம் ஒருத்தருக்கு கிடைக்கணும் அல்லவா, ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கணும். ஸோ அந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் இருக்கிறது. அப்போ 9ஆம் இடத்தை குரு பார்த்தால் என்ன, உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறதுன்னு அர்த்தம். என்ன பாக்கியம்? எதில் நீங்கள் எந்த பாக்கியத்துக்காக நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, எதற்காக உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ, தனபாக்கியம் வேண்டும் நினைத்திருக்கிறீங்களா, அதனுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை. வெளிநாட்டுக்கு போகணும் ஒருத்தர் நிறைய நேரம் முயற்சி எடுத்துட்டு இருப்பீங்க.
அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை. தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன், இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு தன வருவாய், அதன் மூலமாக புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா சூரியன் 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார்ல, அதிகாரம் செல்லக்கூடிய தன்மை. உள்ளாட்சி துறையில் இருக்கின்றவர்களுக்கு, அந்த கிராம அலுவலர்கள், இந்த மாதிரி உள்ளாட்சி துறை அமைப்புகள் இருக்கக்கூடிய அத்துணை இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சூரியன் என்பது அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய இடம். சூரியனுங்கிறது அரசு சார்ந்த விஷயத்தை குறிக்கக்கூடிய இடம். சூரியன் என்பது என்ன, அரசியல்வாதிகள். ஸோ இவர்களுக்கு எல்லாமே நல்லது, அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை, அடுத்த நிலை, அடுத்த ப்ரொமோஷன், அடுத்த வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ரிஷபராசினருக்கு நிச்சயமாக அமையும். சரி, ராகு 11ஆம் இடத்தில் இருக்கார். ராகுங்கிறது அந்நிய மதம், அந்நிய தேசத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அல்லவா? அப்போ அவர் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அந்நிய தேசம், அந்நிய நாடு, அந்நிய மொழி பேசக்கூடியவர்கள் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். சரி, அடுத்தது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா தனம். அப்போ தனத்தை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வக்ரமாக இருக்கார். அதே சமயத்தில் 3ஆம் இடத்தில் வந்து பகைய இருக்கார். அப்போ பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாத செலவுக்கு போகாமல் பார்த்து கொள்வதும், உங்க வாக்கு எதை கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து விட்டு இருப்பது நல்லது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டாலே போதும். ஸோ ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து இந்த மாத இறுதியில், அதாவது 25ஆம் தேதி நீசமாக அமரப் போகிறார். அப்போ உங்க ராசிநாதன் நீசம் அடைகிறதுனால என்ன, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த அம்மன், எந்த அம்மன் நீங்கள் வழிபடுறீங்களோ அந்த அம்மனை வழிபட்டு வந்தாலே உங்கள் மனதில் நல்ல ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய, மனதில் ஒரு எழுச்சியை கொடுக்கக்கூடிய, மனதில் என்ன ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், கிரக அமைப்புகள் தசாபுத்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும். சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா? அப்படி இருந்தால் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைபட்டு கொண்டு இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பது நமக்கு சூட்டபிள்? எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ நம்ம வீடு கட்டலாம்? எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.